ரிட்டையர்ட் பர்சன்ஸ் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடலாமா? அப்படி அவங்க ஈடுபடணும்னா என்ன விஷயங்களை கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு பார்க்கலாம். அதுபோக கடந்த அக்டோபர்லேருந்து இந்த ஆறு மாத காலமாக நம்ம என்ன வருமானம் ஈட்டிருக்குங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு பார்க்கலாம். நான் பாலசுப்ரமணியன், வணக்கம். இது nbala ஃபினான்ஸுங்கிற channel. Good morning mister Poongavanam.
Very good morning sir. Sir, நம்ம ஒரு ஆறு ஆறு மாசமா இதுக்கு இது எடுத்துட்டு இருக்கோம், கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு
இப்போ நான் என்ன என்ன டவுட்டுன்னா, ரிட்டையர் ஆன பிறகு ஷேர் மார்க்கெட்டில் வரலாமா, ப பண்ணலாமான்னு டவுட் எனக்கு. அதான் கேட்குறாங்க, சொல்லுங்கள் சார்.
ரிட்டையர்ட் பர்சன்ஸ் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம்.
இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. நிறைய பேர் வந்து வயசானதுக்கு அப்புறம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் ரிஸ்க் எடுக்கிற லெவலே வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது மார்க்கெட்டில். ஸ்லோவாக போகிறது இருக்குது, மீடியமாக போகிறது இருக்குது, அக்ரெசிவாக போகிறதுன்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து பிக் டார்கெட் வச்சு டெய்லி ட்ரேட்லாம் பண்ணுறதுக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் நிதானமாக வந்து மந்த் ஆன் மந்த்தில் அவங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி தான் இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அதே தான் அதை சஜஸ்ட் பண்ணுறேன்.
ம்.
கண்டிப்பாக ரிட்டையர் பர்சன்ஸ் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அவங்களுடைய சேமிப்பு அது இதெல்லாம் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ரீசனபிளாக ரிட்டர்ன் எடுத்தால் அவங்களுக்கு வயசான பீரியடில் அவங்களுடைய செலவுகளுக்கு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்குலாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
சார், ரெண்டாவது இப்போ அந்த ஷேர் மார்க்கெட்டில் ஜாயின் பண்ணி பண்ணால் என்னென்ன அட்வான்டேஜ் சார்?
இல்லை, சாதாரணமாக வந்து ரிட்டையருக்கு அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சில ட்ரேட்ஸ் பண்ணலாம், வாங்கி விற்கலாம், இல்லை மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க அவங்க எக்ஸ்பர்டைஸை யூஸ் பண்ணி. ஸோ அதிலெல்லாம் வந்து நிறைய வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஓவர் ஹெட் ஜாஸ்தி இருக்கும், எம்ப்ளாயீஸ்னால பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கப்புறம் ரெண்டட் பிளேஸ்னால் ரெண்ட்டு கட்டணும், பவர் பில் இருக்கும், அதுக்கப்புறம் மெட்டீரியலை இறக்கி ஏற்றணும், டிரான்ஸ்போர்ட்டு அது இதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து நெட்டாக என்ன கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஒரு பர்டிகுலர் மந்தில் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் வந்து இன்னொரு மாதம் கிடைக்காமையும் போயிடலாம். மார்க்கெட் வந்து அவங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் கிடைக்காம இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் மார்க்கெட்டில் வந்து நிறைய ஷேர்ஸில் நிறைய வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக ஆப்ஷன் ட்ரேடிங்கில் மந்த் ஆன் மந்த் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக போயிட்டு இருக்கு. அதை நம்ம தான் நம்ம மந்த்லி ப்ராஃபிட்டில் வந்து காட்டிகிட்டு இருக்கோம் ரெகுலராக. அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரிலாக்ஸ்டாக அவங்க மொபைல் ஃபோன்லேயே அவங்க ட்ரேட் பண்ணி ரீசனபிளாக ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு மார்க்கெட் தான்.
அவங்களாம் கேஷில் பண்ணலாமா, எஃப்அண்ட்ஓவில் பண்ணலாமா சார்?
கேஷில் வந்து டிவிடெண்ட் இருந்தால் போதும்னு பண்ணுறவங்களுக்குலாம் வந்து லாங் டேர்மில் தான் ரிட்டர்ன் வரும். அதே நேரத்தில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபருக்கு அப்புறம் வந்து மார்க்கெட்டு வந்து ஹெவியாக கிராஷாக இருக்குது. நிறைய ஸ்டாக்ஸ் வந்து நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் கீழேலாம் குறைஞ்சிருக்கு. இப்போ அவங்களுக்கு திருப்பி எப்போ ரிவைவ் ஆகும், லாபம் வருமா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் நிறைய இருக்குது. ஸோ ரிலாக்ஸ்டாக வந்து கொஞ்சம் கம்மியான ப பண முதலீடு இருந்தால் இண்டெக்ஸ்லேயும், கொஞ்சம் நிறைய பணம் இருந்தால் ஸ்டாக்லேயும் சேர்த்து அவங்க ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பண்ணால் நீட்டாக அவங்க ப்ராஃபிட் பண்ண முடியும். அதுக்கு உண்டான பயிற்சியெல்லாம் க்ளீனாக நம்ம கொடுத்துட்றோம்.
அப்புறம் ஆப்ஷனை வந்து பை பண்ணி செல் பண்ணுறதா இல்லை செல் பண்ணி பை பண்ணலாமா சார்? அப்படி அந்த இதெல்லாம் இருக்கா?
ஆக்சுவலாக ஆப்ஷன் வந்து பை பண்ணி செல் பண்ணால் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்கும், ரிஸ்க் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு இண்டெக்ஸோ ஒரு ஸ்டாக்கோ வந்து கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ வந்து வாங்குறாங்கன்னு வைங்க.
ம்.
நம்ம வாங்கினா அந்த என்ன இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அவ்வளோதான் ரிஸ்க்கு. ஒரு ஃபைவ் தௌசண்ட் கூட வாங்கலாம், இல்லை டென் தௌசண்ட்க்கு வாங்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா அதுக்கு மேலே நம்மளால் லூஸ் பண்ண மாட்டோம். ஸோ ரிஸ்க் கம்மி அப்படின்னு நினைக்கிறாங்க. செல் பண்ணால் அன்லிமிட்டடாக லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே டீச் பண்ணுவாங்க ஒரு பொசிஷன் எடுக்கும் போது.
ஆமாம், அதான் நேச்சரில் தான்.
ஆனால் ஒரு பத்து ட்ரேடு இல்லை நாற்பது ட்ரேடு ஐம்பது ட்ரேடு பண்ணும்போது அதில் வந்து பையிங்கில் தான் ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்குது, செல்லிங்கில் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கே புரியும்.
Okay okay.
அது வந்து நம்ம வந்து ட்ரைனிங் செஷனில் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ஆ சார், அடுத்து இண்டெக்ஸ் ஆப்ஷனில் பண்ணுறதா ஸ்டாக் ஆப்ஷனில் பண்ணலாமா சார்? எது பெட்ரு?
இண்டெக்ஸ்லேயும் பண்ணலாம், ஸ்டாக்லேயும் பண்ணலாம். முக்கியமான அதில் பாயிண்ட் என்னென்னா லிக்விடிட்டி பார்த்துக்கணும். நிறைய வால்யூம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து பண்ணணும் ஜாக்கிரதையா.
அது மாதிரி ஆப்ஷன் பண்ணும்போது இன்ட்ராடேல பண்ணலாமா, பொசிஷனல் ட்ரேடிங் பண்ணலாமா?
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், சம்டைம்ஸ் இன்ட்ராடேலேயே ப்ராஃபிட் வந்தால் கூட முடிச்சுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் பொசிஷனல் ட்ரேடிங் தான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஓரளவு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி வாய்ப்பு இருக்குது பொசிஷனல் ட்ரேடிங்கில் தான்.
ஓகே ஓகே சார், அப்புறம் இன்னொரு இது ஆப்ஷனில் வந்து மூணு இது இருக்குது, current month, next month, for month. எது பண்ணால் பெட்ரு சார்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இதில் என்னன்னா ஸ்டாக் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கரண்ட் மந்தில் தான் வால்யூமே நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் மந்த்து ஸ்டாக் ஆப்ஷனை பார்த்தோம்னா எக்ஸாக்ட்லி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான், அந்த ப்ரீவியஸ் மந்த் எக்ஸ்பைரி முடிகிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி தான் வால்யூமே பிக்கப் ஆகுது. அதுவும் ஒரு பாதி நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸில் தான் வருது. மீதி இல்லைலாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பைரி முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதில் வால்யூமே வருது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வால்யூமில் இருக்கிற ஆப்ஷனில் தான் ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப ஸ்டாக் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் கரண்ட் மந்த்தை விட்டால் வேற வாய்ப்பு இல்லை.
Okay.
ஆனால் இண்டெக்ஸில் வந்து நெக்ஸ்ட் மந்த்து சம்டைம்ஸ் ஃபார் மந்த்தில் கூட வால்யூம் இருக்குது. அது எந்த ஸ்ட்ரைக்குன்னு பார்த்து கவனமாக பார்த்து வியாபாரம்.
ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி சொல்லுங்க சொல்லுங்கள் சார்.
அதாவது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல மொத்தத்துக்கும் நம்ம ஆப்ஷன்ல வந்து பொசிஷன் எடுக்கிறதா இல்லை ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுக்கிறதா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு செயல்படணும் இதில். அதனால நம்ம எவ்வளோ நம்ம மொத்த மணியில் எவ்வளோ அமௌண்ட்டில் நான் அந்த மந்த் எண்டில் என்ன ரிட்டர்ன் வர்றதுங்கிறது ஒரு முக்கியமான கால்குலேஷன். இது வந்து யாரெல்லாம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ first one or two months இல்லை maximum three to four months கூட அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்து பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்த்லி டென் பர்சன்ட்டு இல்லை fifteen percent even sometimes twenty percent கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில ப்ராடக்டில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ட்ரேடு, ஏன்னா ஒவ்வொரு ட்ரேடாக தான் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு ட்ரேட்லேயும் என்ன ரிட்டர்ன் வருதுன்னு பார்த்தா கலெக்டிவாக அதுதான் மொத்தத்தில் நமக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு வந்து ஐம்பதுலேருந்து எழுபது பர்சன்ட் ரிட்டர்ன் ரிட்டர்ன் கொடுக்குற ஆப்ஷன்ஸ் ப்ராடக்ட்லாம் இருக்குது. ஸோ அது என்னங்கிறத நம்ம ட்ரைனிங்கில் தான் ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறோம்.
அப்புறம் இன்னொரு கொஸ்டின், ஹெட்ஜிங் பண்ணும்போது பண்ணால் அந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் கூடுமா?
கண்டிப்பாக ஹெட்ஜிங் பண்ணுற இதில் வந்து நம்ம டோட்டல் நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அதில் ரிட்டர்ன்ஸ் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்.
சரி சரி. அப்புறம் பவர் ஆஃப் காம்பவுண்டு இதில் ஒர்க் அவுட் ஆகுமா ஆப்ஷனில்?
அதைத்தான் நம்ம ரெகுலராக செய்யணும். முதல்ல ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஸ்டெப் ஸ்டெப்பாக முதல்ல சின்ன சின்ன ப்ராஃபிட்டை எய்ம் பண்ணிட்டு நமக்கு கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கப்புறம் நிறைய ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து நம்ம ஏர்ன் பண்ண ப்ராஃபிட்டை நம்ம என்ன செய்ய போகிறோம், மறுபடியும் அதுக்கு புதுசாக பொசிஷன் எடுக்க வேண்டியதான். ஸோ இதெல்லாம் தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்.
ஓகே
நீங்கள் ஒரு month on month ten percent எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இயர்லி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லை, அதோட கூட வரும். ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வரலாம், ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி பர்சன்ட் வரலாம், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இயர்லி ரிட்டர்ன்.
ஓகே ஓகே அப்புறம் மார்க்கெட்டில் எந்த கண்டிஷனில் லாபம் கிடைக்கும் சார்? அப்வேர்டா, டவுன்வேர்டா, சைட்வேர்டா?
இப்போ நம்ம டிசைன் பண்ணியிருக்கிற ஸ்ட்ராட்டஜி வந்து மார்க்கெட் எந்த கண்டிஷனில் இருந்தாலும் எந்த சைடில் மூவ்மெண்ட் இருந்தாலும் அதில் லாபம் எடுக்கிறது தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கிற நம்ம டிசைன் பண்ணியிருக்கிற கோர்ஸ். ஸோ அதனால் வந்து மேலே போனாலும் நல்லது தான், கீழே போனாலும் நல்லது தான், எங்கேயும் போகாமல் சைட்லேயும் போனாலும் ரொம்ப நல்லது தான். அதனால் எல்லா வகையிலையும் லாபம் பண்ண முடியும்.
அப்புறம் ட்ரேடிங் பண்ணால் அதில் அடிப்படை விதிமுறைகள் என்னென்ன இருக்கா? தான் அடிப்படை பேசிக்காக பண்ணுறதுக்கு தான் ரூல்ஸ்ன்னு இருக்கா, எதுனா இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. விதிமுறைகள் இல்லாமல் எதுவுமே இல்லை. நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் டிசிப்ளின். முதல்ல வந்து மார்க்கெட்டில் வந்து ஆப்ஷன்னா என்ன, மொபைலில் வந்து ஆர்டர்னா என்ன, ட்ரேட்னா என்ன, போர்ட்ஃபோலியோ மேனேஜ் பண்ணுறது எப்படி, பிஎல் இந்த இதெல்லாமே ஒரு நாலேஜ். இது எல்லாமே முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் வந்து நான் அப்புறம் வந்து மார்க்கெட்டில் லாபம் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம வளர்க்கணும்.
ஓகே.
அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக.
ஸோ அது வந்து நம்ம அக்கௌண்ட்டே நம்ம ஓப்பனாக எல்லாருக்கும் காட்டலாம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது. அடுத்தது மணி மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். நம்ம பணத்தை போட்டுட்டு நம்ம ஒரு சிங்கிள் பாயிண்ட்லேயே மொத்தத்தையும் கொண்டு போய் கொட்டிடக்கூடாது. இது கண்டிப்பாக ஏறும், இது கண்டிப்பாக இறங்கணும்னு நம்ம எதையுமே அக்சஸ் பண்ணி ஸோ மார்க்கெட்டில் வந்து எந்த கண்டிஷன் போனாலும் லாபம் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை நம்ம அதை பிளான் பண்ணி செய்யணும். சில ட்ரேடிங்கில் வந்து எப்பயாவது ரொம்ப ரேராக வந்து சில லாசஸ்லாம் கொஞ்சமாக புக் பண்ணி எக்ஸிட் பண்ண வேண்டிய விஷயமும் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான குணம் ஒன்று ஒன்றே ஒன்று என்னென்னா பொறுமை காக்கணும், பேஷன்ஸ்.
Okay okay
அது இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
சார், போகிறோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது பதில்லாம். மற்ற இதெல்லாம் வந்து அடுத்த இதில் நம்ம பேசிக்கலாம் சார். அடுத்து பேசும்போது ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you.
ஆமாம், இது வந்து சில ஒரு விஷயங்களை தான் நான் கோடு காட்டியிருக்கேன். ஆனால் இந்த ஒரு பர்டிகுலர் விஷயங்களை மட்டும் வச்சு யாருமே வந்து மார்க்கெட்டில் ஜம்ப் பண்ண வேண்டாம். ரொம்ப குறைஞ்ச செலவு தான். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் பீரியட்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா தான் நம்ம ஃபீஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் வந்தால் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது ரிட்டையர்ட் பர்சன்ஸ்லாம் வந்து எந்த வயசு வரைக்குமே இதில் வந்து ரிலாக்ஸ்டாக அவங்க மொபைல் ஃபோனை வச்சு வியாபாரம் பண்ணி லாபம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கும். மீண்டும் இன்னொரு முறை சந்திப்போம். இன்னும் பல விஷயங்களை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி.
கடந்த ஆறு மாதங்களாக ஆப்ஷன் செல்லிங்கில் ட்ரேடிங் பண்ணி பதினெட்டு லட்ச ரூபா வரைக்கும் லாபம் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு மாதம் மட்டும் ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட மைனஸில் இருந்தது. மீதி ஐந்து மாதங்களும் லாபகரமாகவே இருந்தது. இனி வருங்காலங்களில் இதோட அதிகமாக ரிட்டர்ன் எடுக்கப்படும் அப்படிங்கிற உறுதியாக நம்புகிறோம். நன்றி.